அல உழுது போட்டே அட்டுரம் நல்லா போட்டே,
ஆல உழுதும் போட்டேன் ஆட்டுரமும் நல்லா போட்டேன். காலத்துல பருவமழை பெய்யவும் இல்ல, காலத்துல பருவமழை பெய்யவும் இல்ல, பட கடனை கட்ட உன்னேகால் மிஞ்சவும் இல்ல, பட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்ல. ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உலக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணு கொண்டு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் ஆலங்குடி வட்டி கடையில,
நம்ம சட்டி முட்டி சாமான் எல்லாம் வட்டி கடையில்.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாள் வருஷமாச்சு,
என்ன சத்து குடும்பத்தில ஏழு எட்டு ஆச்சு, என்ன சத்து குடும்பத்தில ஏழு.
ஏழு எட்டு ஆச்சு.
என் பொண்டாட்டிக்கு கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு. அரசாங்கம் லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்து
அரசாங்கம் லோனு வாங்க அஞ்சு நூறு லஞ்சம் தந்து,
ஆறேழு மாதம் கழிச்சு ஒரு லட்சம் தந்தாங்க, ஆறேழு மாதம் கழிச்சு ஒரு லட்சம் தந்தாங்க. ஆனா அதுல கூட பன்னெண்டாயிரத்தை முடிச்சுக்கிட்டாங்க சண்டாளங்க, அதுல கூட பன்னெண்டாயிரத்தை முடிச்சுக்கிட்டாங்க. மந்திரிக்கு நாடாலும் மந்திரிக்கு தலைவலியா, மதிய உணவு உண்ணவில்லையா
மந்திரிக்கு தலைவலியாம் அதித உணவு உண்ணவில்லையா,
என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா, என்று ஒரு பத்திரிக்கை
தலைப்பு செய்தியா.
நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா, எங்கள் விவசாய வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா. ஆல உழுது போட்டேன் நாட்டோரமும் நல்லா போட்டேன், அப்படி காலத்தில பருவமழை பெய்யவே இல்லை இல்லை, அப்படி கத்த கத்தரிக்கா உங்களுக்கு, அப்படி கைலாசந்த எங்களுக்கு, அப்படி நல்ல வேலை உங்களுக்கு, அப்படி ஏமாத்தந்த எங்களுக்கு. நான் என்ன சொல்ல எது சொல்ல, நம்ம விவசாயியோட கஷ்டம் புரியவில்லை. நீ ஒரு ஆளுதான் முழிச்சுக்கிட்டு இருக்கியா? சரி சரி, அந்த பேசின காசை கொடுத்துருங்க. நெய் கிளம்புறேன். இது எதுக்கு? அதுதான் சொன்னேன். என்ன பிறகு இன்னும் போற காலம்னா பப்புன் டான்ஸ் முடிஞ்ச உடனே வீடு வீடா முருகனே வள்ளி நாரதன் மூணு பேர்த்த கொண்டு போய் காட்டிடணும்.
ஆ ஆ ஆ
உங்க ஊருக்கு வந்த நடிகர் தான் பார்த்துக்கங்க. போ காட்டிட்டு அப்படியே காசை வாங்கிட்டு போயிடணும்டா. அந்த மதிப்பு இல்லைடா.
மதிப்பு இல்லை.
நாரதர் அந்த ஆளு வேற சினப்பெருச்சாலி மாதிரி உள்ள இங்க வந்து இடத்த கொடுக்க போறேன். ஏற்கனவே வடக்க தலை வச்சு படுக்காத வாரிட்டு போயிருங்க, தெற்க தலை வச்சு தகரம் நெளிஞ்சு வச்சாடா. கதைக்கு வரேன்
என்ன கதை இல்லையா?
இருங்க ப்ரோ. குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்க அப்பா, வயசு எழுபத்தி ஏழு ஆச்சு.
என்னாச்சு?
இப்ப முத மாதிரி நம்பிராஜன்லாம் ஊருக்கு வர்றதில்லை.
ஏப்பா ஏன்?
ஏன்னு கேளு. நம்பிராஜன் வந்தாலும் அங்கிருந்து உள்ள இருந்து வெளியே வரும்போது தைப்பூச திருநாளில் தமிழ் எடுத்து பாடுவோம் அப்படின்னு முடிச்சுக்கிட்டு சந்தனம் செவ்வாய் ஏதாவது ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு பாடலாம்.
ஆமா.
இவன் வந்து என்னமோ இவன் பெரிய ராஜா பாட்டு மாதிரி இருந்தாலும் சங்கத்து வேல்ல இருந்தே பாடிட்டு வர்றானப்பா, விளக்கு பாடா. அதனால ஊர்ல பார்த்தாங்க, நம்பிராஜன் நம்ம போட்டுக்கிட்டு எதுக்கு அவருக்கு வேற ஆயிரத்தி ஐநூறுரூவா வேணாமியா, வயசான காலத்துல அங்கேயே தூக்க மாத்திரையை கொடுத்து படுக்க போட்டுங்கடா சங்கத்துல. நம்பிராஜன் வர்றதில்ல. நங்கை மோகனி எங்க ஆத்தாவை வந்துச்சு வேலைல. அதை எங்க அப்பா வந்து ஒத்தையில இருக்க பயமா இருக்கு, நீ என் கூடயே படுடி அப்படின்னு அதை வச்சுக்கிட்டார்.
ஆஹா,
ஆனா உங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு நீங்க எத்தனை பிள்ளைய?
நாங்க நாலு பேரு.
நீங்க குச்சு குச்சு குச்சு.
நாங்க நாலு பேரு. என்னப்பா?
ஏ நாலு பேருப்பா.
என் குடும்பத்துல எத்தனை பேர்?
எத்தனை பேர் உங்க குடும்பத்துல?
மொத்தம் ஏழு பேர்.
இதே பொழப்பா இருந்து பாரு உங்க அப்பன்.
அதனாலதான் இன்னும் வீட்டுக்குள்ளே இருக்காரு.
எட்டாவது பிள்ளைக்கு எங்க அப்பா அடி போட்டாரு.
ம் கற்ப போய் புரண்டு வச்சான்.
அப்புறம் செல்ஃப் இல்ல.
விடிய விடிய பிரட்டி உருட்டி காலையில விடியுது என்னன்னு பார்த்திருக்கேன், தலாணி.
ஆஹா,
எங்க ஆத்தா போய் ஒலை வச்சுக்கிறதுக்கு தலைவாணியை ஒட்டியிருக்கேன்.
கண்ணு தட்டு கெட்டு போச்சு.
எட்டாவது பிள்ளைய ஒண்ணு பெக்கணும்னு எங்க ஆத்தாட்டா சொல்லியிருக்காரு. விருது தர்றாங்க எனக்கு, ஒரு பிள்ளைய பெற்றுருவோம் நங்கை மோகினி, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணிட்டு. நைட்டு ரெண்டு மணி இருக்கு எங்க ஆத்தா பாவம், அது நூறு நாள் வேலைக்கு போயிட்டு அட்டை பதியில என்ன வேதனையில படுத்து கிடந்திருக்கு.
சரி,
இவன் போய் கொட்டையை பதிய போயிருக்கேன், இவன் சட்டையை போய் எழுப்பியிருக்காரு எங்க ஆத்தாவை. நீ ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றுட்டோம்னா நீ போட்டிருக்க நகை நட்டுலாம் அழகு பார்க்கறதுக்கு அந்த பிள்ளை வேணும், கொஞ்சம் லேசா லைன் பண்றேன் அப்படின்னு எங்க ஆத்தா சொல்லியிருக்கு. ஆமா, மிளகாத்தூள் இடிக்கிற உலக்க கிடக்கு, எடுத்துக்கிட்டு வெதரில் அடிச்சு போய் போயிடுறான். வெதர் முக்கியம் மதரை விட்டுவிட்டு எங்கள் அப்பா உலக்க எடுத்துக்கிட்டு ஓடனவே ஒன்று தலையில சுடுமாடை குட்டி வச்சு ஓடணும், இல்லைன்னா உலக்கையை இழுத்துட்டு போகணும், இல்லைன்னா தூக்கி எரிஞ்சுக்கிட்டு அங்கிட்டு போய் பிறக்கிட்டு ஓடணும்.
ம் ஆமா.
இவன் என்ன பண்ணிவிட்டான், உலக்கைய
ஆ
இப்படி இப்படி உலக்கையை பிடிச்சிட்டு இப்படியே எங்கள் அப்பா ஓடி இருக்கேன். கிறகம் விடலப்பா.
ஏன் என்னாச்சாங்க?
பக்கத்து வீட்டில் ஒருத்தன் பத்தேன் தச்சு பண்ணியிருப்பேன் போல வீடு, வானம் தோண்டி கிடங்கு கலந்துருக்கு, இவன் பார்க்கல.
ஓஹோ,
கிடங்குல விழுந்துடனே சடங்கு ஆயிடுச்சு அவன். கிடங்கு சடங்கு நல்ல நகைச்சுவை சிரிடா முண்டாய். அப்ப எங்க அப்பாட்ட கேட்டேன், அப்பா வீக்கம் இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு. எங்க அப்பா சொன்னாரு, புதுக்கு மருந்து ஓட்டைப்பா ஒரே நெய்யா வடியுது அப்படின்னு. இப்ப எங்க அப்பா நடவுறா நேத்து பாக்குறேன் எப்படி வெளியே இருக்காரு. எங்க அப்பா
தாங்கி விட வேண்டியானே.
கவக்கம்பு உள்ள வச்சுக்கிறேன் மருதமணி போய். எங்க அப்பாட்ட சொன்னேன், அப்பா ஒரு உலகத்துல எல்லாரும் கல்யாணம் பண்றாங்கப்பா, எனக்கு ஒரு கூணோ குருடோ செகுடோ ஒரு கருப்போ செவப்பா கல்யாணம் பண்ணி வைங்கப்பான்ட்டேன்.
ஆ
எங்க அப்பா சொன்னாரு, இந்த உலகத்திலேயே அழகான ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்துருக்கேப்பா, அதை கட்டிட்டு நீ குடும்பம் நடத்து, உனக்கு எந்த குறையும் வராதடான்னு சொன்னாரு.
ஏன்னா
என் அழகு என் பொண்டாட்டி வருங்கால மனைவியை நான் பார்க்கவே இல்லை.
அப்படியா?
இன்னைக்குதே முத முதையா பார்க்க போறேன். அது பேர் என்னமோ ராக்குன்றாரு. ராக்கு சான்சனா இல்லை, ராக் ராக் கண்ணே ராக்கு. ஏன் பொண்டாட்டியை பார்த்தோன்னே ஒரே சிரிக்குது, என்னடா? ஏன்னா அடுத்த வருஷம் இந்த மேடைக்கு வரும்போது நாங்கள் ரெட்டை புள்ள பத்து வரணும், இந்த முத்து மாதிரி அதுக்கு துணை இருக்கணும். என் பொண்டாட்டி மாதிரி நான் இனிமேல் சூர்யா ஒரு வருஷத்துக்கு நாடகத்துல வர மாட்டேனா.
ஆ ஏ என்னப்பா?
இவளை கல்யாணம் பண்றேல்ல, வீட்டை விட்டு ரூம்பை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
சரி சரி, ஆமா இருக்கணும். ஏதோ என்னது?
ரூம் இல்லடா ரூம். ஆ அவ கையே இவ்வளவு சாப்பிட்டா இருக்குன்னா அவளை சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஆண்டவா ஆண்டவா, ஐயோ போதும் பப்ளிக் ராக்கு. இவன் யாரும் எந்திரிச்சு போங்கடா, யூடியூப் பார்ப்பாங்க இவ்வளோடா, கெடுத்து விட்டுருவாங்க. ராக்கு தப்பு பண்ணிட்டாங்களே, கண்டாலிமாங்க தப்பு பண்ணிட்டாங்களே. பிரபு பேக்கில் இது ப்ரெஷர் மாத்திரை போட்டிருக்கேடா, எந்த காட்டு முட்டைனே தெரியலையாடா. அம்மா
இந்தா
போ மச்சான். நீ எப்ப பார்த்தாலும் காலிலே கும்பிட்டு விழுந்துருவ.
ஏ, நான் உனக்கு மச்சம் இல்ல, உனக்கு நான் மயம் வேணும். எங்க அப்பனை எப்படியாவது கொன்றுத்தா நீ எனக்கு சித்தி. அறந்தாங்கில ஒரு சித்தி செம்பரியாடு மேய்க்குதுன்னு சொன்னார், நீ தானே சித்தி? சித்தி ஆத்தா, நீங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கீல, விளக்கு மாதிரி இருக்காத்தா? இந்த காட்டு சக்காலத்தி மேல அடிக்கத்தா நல்லா இருக்கும். தலைக்கு நூறு ரூபா தர்றேன்.
ஏன் என்ன மச்சான்?
ஐயா இளைஞர்களே பெரியோர்களே, இப்படி ஒரு பொம்பளை உங்களுக்கு மனைவியா வந்தா நீங்க எல்லாம் வீட்டுல இருப்பீங்களா ஐயா? அது மூஞ்சிய பாருங்க, கணேசி கோயிலே சுருக்கி போட்டா எப்படி இருக்கும்? ராக்கு,
மச்சான்
ரோக்கு
நீ ஒரு மாதிரியா நோங்குறியா? ஏற்கனவே இதை லைன் பண்ணிட்டியா நீ? பிரபு, என் மனைவி.
ம் தொடாத மச்சான்.
நாங்க கல்யாணம் முடிஞ்சு முத நாங்க எந்த இடத்துக்கு போகணும்?
சுடுகாடுக்கு போங்க.
நன்றி, ராங் நம்பர். உடனே எரிக்க பாக்குறியா பத்தியா? ராக்கு,
மச்சான்
என் சொத்து என் காரு கீரெல்லாம் உனக்கு எழுதி வைக்கிறேன். செம்ம ஜோடி ஆடுறானே, இதெல்லாம் பொம்பளை அடைக்காம தெரிவாங்க ஏப்பா. ஏப்பா உண்மையிலேயே நல்லா முழிச்சுதான் பாக்குறியா இல்ல தூக்கத்துல பாக்குறியாப்பா? அது பக்கத்துல நிக்கும் போது எனக்கே விடக்கு விடக்குன்னு வருதுடா. நான் என்ன பண்ணுவேன்?
தம்பி எப்படி?
கூசுது, கூச்சமா இருக்கு. ஆளுகளுக்குள்ளதான் தொடாத மச்சான். என்ன மச்சான்
ஒரிஜினல் பொம்பளையாவே ஃபீலிங் பண்றியா? அது பல்ல பாருங்க, நட்டுவா களி மாதிரி.
பாக்குறத பார்க்கவே மாட்டேன். நீ எதை எதை எப்ப பார்க்கணும்னே நினைக்க மாட்டியா?
வா வா ராக்கு, அடி ராக்கு முத்து ராக்கு, ஏய் ராக்கு கைய சோப்பு, அட பால் பாண்டி புல் பாண்டி மத்தளம் கொட்டுங்கடா.
பாக்கு
ஏ ராக்கு முத்தம்மா. நெஞ்சுக்குள்ள என்னத்தை திணிச்சிட்டு வந்தாலும் பூரா கீறுதுடா. பீங்காங்க நான் தேய்ச்சிட்டு வந்துட்டியா ராக்கு?
என் நெஞ்சு பூரா நீதான் மச்சான் இருக்க.
நல்லா வாயில வந்துரும் போயிருடி. அம்மா உனக்கு பிள்ளை வளர்ந்துச்சுன்னா செம்பரியாட்டு புழுக்க மாதிரி தானம்மா இருக்கும். அது கண்ணை பாருங்கய்யா, எப்படி சிமிட்டி உள்ள இழுக்குது பாருங்கய்யா. ஆமா மாதிரியே
எவ்வளவு ஆசை ஆசையா வந்திருக்கேன், இப்படி எல்லாம் பேசுறேன்.
நீ முப்பது நாளைக்கு ஃப்ரீயா சேவை பண்ணா கூட எனக்கு வேணாம்ப்பா. பிரபு, பிரபு எனக்கு இது அண்ணி வேணும்டா. நீ தாண்டா வயசுல மூத்தவன்.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்ற தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. அண்ணே ராதாகிருஷ்ணன் அண்ணே.
ஏய் நீ தாண்டா அண்ணே.
ஏய் நீ தான் அண்ணே.
மதினி போங்க.
ஏய் நீ தான் எனக்கு அண்ணே. உனக்கு தான் முத கல்யாணம் பண்ணணும், அதை பண்ணிக்க.
இந்த டாட்டாஜியை ஒரு வருஷத்துக்கு வச்சு ஓட்டிட்டு கொடுவேன்.
இந்த வண்டியில இன்ஜின் எல்லாம் ஃபெயிலியரா கிடக்கு.
எஃப்சி செலவுல நான் ஏத்துக்கிறேன். ஐயோ மிஸ்டர் நண்டு மண்டை.
இல்ல அந்த ஆளுக்கே ஒப்பலையாடா, நான் என்ன செய்வேன்? ராக்கு, உன் மனசுல ஆசையை நீ வளர்த்துக்கிறாத. இதுக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ராக்கு, கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ அப்படியா? ஆனா என்ன மச்சான், அதனால ஒண்ணுமே இல்லை. வாரத்துல ஏழு நாள் இருக்குல்ல.
ஏழு நாள்ல என்ன பண்ண போற? பாத்திரம் வளர்க்க போறியா? மூக்கு
எட்டு விளக்க மாத்தேன்.
பேரை பாரு, ராக்கு மூக்கு நக்கு.
புருஷன் கிடைச்சா வந்துடுறாங்க பாரு. என் புருஷன் ஒன்னே ஒன்னே கண்ணே கொண்டு வச்சிருக்கிறேன். என் புருஷனை பார்த்துட்டு எடுவட்ட முண்டை ஏண்டி? என் புருஷன் என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்பத்தே நல்லா தலையை தூக்குது.
என் புருஷனை போய் என்ன பண்ணிட்டு இருக்கிற? உனக்கு ஊர்ல புருஷன் கிடைக்கல, அந்த ஊர்ல போடி.
ஏய் அனிதா, ரொம்ப நடிக்காத, என் உள்ளத்துல ஆம்பளை.
ஆம்பளையா?
இல்ல நான் ஆம்பளைன்னு என்னடா
ஏங்க உங்களை நான் யாருக்கிட்டயுமே விட்டு தர மாட்டேங்க.
ஏ
அப்படித்தான் சொல்ற, வேன்ல போயிடுறேன்.
இருந்தாலும் உங்க கூட தான் கார்ல காலைல வந்துடுறேனே.
சரி
என்ன அவன் உனக்கு புருஷன், நீ அவனுக்கு என்ன புண்டாட்டி?
ராக்கு, அவைவேன்றத வேணாம் ராக்கு.
ஏலே வாடா,
மரியாதையா பேசுறீ மான கட்டவன. ஏன் புருஷன்டி?
ராக்கு புருஷனை போடா.
புருஷன் நான் உனக்கு புண்டாட்டி அருந்து அந்த மாதிரிக்கு பகுமானமா இருந்துட்ட, பகுமானமா.
மொட்டை நாக்கு முண்டை பொண்டாட்டி
இங்க இருங்க, அவள்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க.
ஏய் உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கலாம், போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறிடு.
உனக்கெல்லாம் புருஷன் இருக்க செந்தேட்டி எடுத்து போய் தலை ஓடி நீ.
இதுலயே அடிப்பேன்.
ஏன்டி ஏன் புருஷன் வச்சிருக்க?
வாடா நாக்குவோம். வாடா. என்ன என்ன பேச்சு பேசுற?
இங்க மரியாதையா பேசுறீ. ஆயிரம் இருந்தாலும் என் கல்லானாலும் கடுக்கு உள்ளானாலும்.
கையை அவன் சொல்லிடுவா, கல்லாதாலும் கடுக்கு புள்ளதாலும்.
முழுங்கிரு ராக்கு, அந்த டேப்லெட்டை முழுங்கிரு.
ஏய் இங்க என்னங்க, நீங்க மன்னன் நான் மன்னி.
என்ன என்ன என் அழகுல என் அழகு.
ஏ இங்க நான் சொல்றேன் கேள்வி.
அப்படியே குத்தாதடி, ஒரு மாதிரியா இருக்கு.
ஏய் இங்க நான் சொல்றேன் கேள்வி.
ஆமா
ஏய் என் புருஷன் மன்னன், நான் மன்னி.
ஆமா,
நீ சும்மா இரு.
ஏய் சும்மா இருங்கடா.
இவன் மன்னனு, இவன் மன்னி, இவன் மன்னி
ஏய் சும்மா இரு, மரியாதையா இருந்து.
மன்னி.
ராக்கு மடுவு தெரியுது.
ஆமா, இதுலதான் அவனை பாத்துருவோம். என்ன அழகுல,
ஏங்க என்னக்கு என்னங்க குறைச்ச? அவளே போய் விட்டுட்டு இருக்கீங்க, நீங்க இங்கிட்டு வாங்க.
ஏய் என் அழகுல கால் தூதுக்கு அறிவாளி.
ஏ ஏன் ஆளு நீங்க என்னடி?
என்ன குளத்துல இருக்கேன் நானு? என் காலில் குளத்தலா?
ஏ அப்பா
ஆனா எந்த காசு வாங்காம இவங்க நல்லா அடிக்கிறாங்கடா. ராக்கு நான் உசுரோட தான் இருக்கு ராக்கு.
நீ உயிரோட இருந்தானா மதுரோட இருந்தா என்னத்த பொழந்து கட்ட போற நீ?
ஐயோ என் குடும்பம் மானம் முக்கியம் ராக்கு.
அப்படி எல்லாம் சொல்லாதடி. ஆயிரம் தான் நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஒரே புருஷன்டி. அவர் செஞ்சாலும் செய்யாட்டி நம்ம புருஷன்டி.
எதுல செஞ்சாலும்
அம்மா புருஷன் என்ன என்னோட எனக்கு விட்டுற நீ?
குடும்பத்தை ஏய் ஏன் புருஷன் தாண்டி.
எந்த கால் திருக்கி என் காலில் ஒரு என் கையில உரத்தலா இல்ல என் மண்டையில உரத்தலா?
ஏன்டி இவ்வளவு நேரம் மறுபடியும் காலை கட்டாத. நல்லா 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 வாய மூடி போல.
அது பல்லு கீறி விட்டுருச்சு, நான் என்ன பண்ணுவேன்?
அது பிளேடு மாதிரி வச்சிருக்காங்க இல்ல.
பிரபு கொத்தா கீஸ்டாரா
கொத்தா கிழிச்சா.
ராக்கு.
நீ தொடாத, நான் அவசாரிப்பல. பெரிய உலக அவசாரிப்பலா இருக்க.
ஏங்க
பூங்காத்து திரும்புமா?
ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி. நானும் தொடச்சு தொடச்சுட்டேன் பாக்குறேன், ஒண்ணும் ஆகுதில்லை.
பொம்பளை சரி, எந்த பொம்பளைக்காவது நெஞ்சு முடி இப்படி இருக்குமாடா?
எதான் போய் பாக்குற? நான் அன்னைக்கு பார்த்தேன்றதுக்காக நீ இன்னைக்கு என் நெஞ்சு முடிய பாப்ப.
அப்புறம் ராக்கு ஒரு வாரிசு பிறந்தா சரியாயிரு ராக்கு.
நான் பார்த்ததை சொல்லுவேன், நீ பார்த்ததை சொல்லிட்டு நான் பார்த்ததை.
டேய் ரெண்டு பேரும் யார் யாருதான் பாத்துக்கிட்டீங்க?
மச்சான் நெஞ்சு முடிய பார்த்துச்சு.
ஆ நீயே
நான்
சரிங்க.
தங்கச்சியை கூப்பிட்டுரும்.
காவலுக்கு போக வேண்டும்.
ஆமா.
அப்பா வந்து கண்ணு கிட்டமா காவல் பார்க்க சொல்லிருக்காரு. அம்மா கூப்பிடலாமா?
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை சத்தம் போடாம
ஏய் நீ ஆம்பளைன்றதை மறக்காது. No touch Rakku.
அம்மா
Come on Tommy, இங்க போ. அப்படியே ஏறிட்டு போயேன் பாரு இங்க.
குயில் பார்
குயில் பாட்டு
வந்தது என்ன இளமானை?
இளங்கானே. ஏ தங்கச்சி
குயில் பாட்டு வந்து இளமா.
தங்கச்சி தங்கச்சி
ஓ
திண்டாடி அத்தனை வந்தாடி அத்தனை வள்ளி கொடுப்பேன்.
ஓ
மன்னவனி போகும் பாதையில் வாசவள்ள மல்லே மெத்த இருப்பேன். உத்தரவு போடும்
வேளையில்
அற்புதங்கள் செய்யும் என்று காத்து வளர்ப்பேன். தங்கச்சி
குயில் பாட்டேவோ வந்தவனே இளமானே.
இல்லமானே வானவர் வாக வந்த இன்பமாக என்று வர இருந்தேன். என்னை கண்ட ராசாவை வெள்ளம் மனமாறாமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேன். என் வயத்தில் ஆடும் தாமரை கையசைக்கு காலசைக்கு காத்து வளர்ப்பேன். கற்பகத்தில் பொற்பதத்தில் பூப்பணிந்து அற்புதங்கள் செய்யும் என்று காத்து வளர்ப்பேன். பாடுது
முதல் தேடுதே காவல் பாடுதே வாசல் தேடுதே குயில் பாட்டேவோ வந்தவனே இளமா.
இளமானே அதை கேட்டு
இங்கு வந்த இன்பம் என்னவோ.
அதை கண்டு கண்டு இன்பம் பொங்குமோ குயிலே மங்களகரமா இருக்கா அண்ணா? வணக்கம் அண்ணா.
நூறு வருஷம்
நாத்தனா வணக்கம்.
பதினாறு பெற்று பெருமாள் வாழன். ஆத்தாடி, நான் பார்த்ததே இல்லைன்னு
உனக்கு இது நாத்துனாவா? எப்படி எப்படி ராக்கு நாத்துனா?
புதுக்கோட்டையை சேர்ந்த வசந்த் அவர்கள் யாருக்கு? அன்பு சகோதரர் radhakirushnan அவர்களுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
நன்றி வசந்த் அவர்கள், நன்றி. பாடுங்க பாடுங்க.
ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்காப்புல, நிறைய கொடுங்க.
சிலிண்டரு, ஸ்டவ், வடச்சட்டி எல்லாத்தையும். தங்கச்சி உன் நாத்துனாள்
அண்ணா. நாத்தனானா எப்படி நாத்தனா? நான் பார்த்ததே இல்லையே.
பார்த்ததில்லையே, இவர் ஏத்தனார் நீ நாத்தனார்.
அது என்ன என்னத்தை ஏத்துனாரு?
போன வாரம் கோதுமை மூடை ஏத்துனேன்.
அதுக்கா நாத்தனா வரும்?
தங்கச்சி இதுதான் நம்ம புதுசா வாங்கியிருக்க பப்பி நாய்.
அண்ணா பப்பியா? அண்ணா அண்ணா பப்பினா எப்படி இருக்குமே?
பேர் ராக்கு. அது நேற்று ஆசிட்டை குடிச்சு புடிச்சு.
அண்ணா, இவங்களை எப்ப நீங்க கல்யாணம் பண்ணீங்க?
அது நம்பன்பட்டில் எழுந்து அருள் மறுத்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா முன்னிட்டு நாற்பத்தஞ்சாம் நாள் மண்டலாபிஷேக விழாவை முன்னிட்டு ஏழாம் கரைகாரர்களால் நடத்தப்படும் ஸ்ரீ vallithirumanam nadagam நடைபெறும். இதற்கு முக்கிய காரணமாக இருந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் விழா கமிட்டியாளர்கள் மற்றும் ஏழாம் கரைகாரர்கள் இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.
ஓகேவா?
நன்றி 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 கலந்த வணக்கம் வருது.
அண்ணா, அண்ணா, அப்பா உங்கள்ட்ட எது என்ன விவரம் சொன்னாரா?
தங்கச்சி காட்டுக்கு காவலுக்கு போச்சுனார்.
அப்பா எதுக்கு போத்தனாரு காட்டுக்கு?
ஏய், எதுக்குடி? அண்ணா, இந்த பிள்ளை நீங்க எப்படி கட்டுனீங்க? எதை பார்த்து ஆசை வச்சீங்க?
அதே போன தீபாவளிக்கு அண்ணன் கொஞ்சம் போதில் இருந்தேன். அப்போ இருட்டு நேரம் ஒரு சீமக்கல்ல இது வெளியே இருக்க வந்துச்சு.
ம்,
அப்படியே நான் வெளியவே இருந்துட்டேன், வீட்டுக்கு வெளியவே இருந்துட்டேன்.
இந்த பிள்ளை மாசமா இருக்காம்ல?
அந்த பிள்ளை வயிற்றுலேயே கருகி போயிடும், முளைக்காது.
இந்த பிள்ளைக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
ஆத்தா
வளகாப்புக்கு உங்களை கூப்பிட வந்தேன், நீங்க தான் முதல்ல வந்து போடணும்.
என்னது
வளவி?
நீ பிறந்ததே தப்பு, உனக்கு ஒரு வளகாப்பு.
அப்பா வந்து காட்டுக்கு காவல் பார்க்க சொன்னாரு. இதெல்லாம் யாரோட ஏற்பாடு?
ஆத்தா இது மாப்பிள்ள, இது வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நான் அப்பா கிடையாது.
யாருங்க?
ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். ஏன்னா நம் நம்ம அப்பா அன்னைக்கு ஒரு நாள் பக்கைப்படப்புல இருந்ததோட ஓடுனாரு.
எங்க
பிறகு நான் காரணம் இல்லடா, நான் போய் தொடத்தையும் செஞ்சு ஒருத்தி நச்சுன்னு தும்முனே நான் ஓடிட்டேன். ஆனா எங்க அப்பா
உங்களை விட்டு பிரிய மாட்டேங்கிறாரு. என்ன காரணம்?
ஏத்தா என்ன கருமமோ அரிக்குது ஏத்தா வச வசன்னு பயிர் மகன்
பிணைஞ்சிட்டே கிடக்குறாளே. நாத்துனா யாத்தாடி.
ஏத்துனா
ஏத்தா இதை பார்க்கும்போது எனக்கு பொசு பொசுன்னே இருக்கு.
அண்ணே
கொசு கொசுன்னு தோசை மாதிரி இருக்கா மச்சான்?
ஏத்தா எதையோ திரிச்சிட்டு வந்திருக்கு, குத்துத்தா முழுக்க முழுக்குன்னு.
அண்ணா,
ஒரு அன்னைக்கு மாதிரி மல்லிகைப்பூ இட்லி மாதிரி இருக்குங்க. இன்னைக்கு மட்டும் ஒரு நாள் குத்துங்க.
ஏன் அப்படி பேசுறீங்க? அவள ஆயிரம் தான் இருந்தாலும் அவளும் ஒரு பொண்டாட்டி தானே.
இவன் என்னவோ மைய வச்சு மதக்கி இருக்கிறா உன்னைய.
அப்படிலாம் இல்லங்க.
நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஆயிக்கிருவோம்.
ஆமாடி.
ஏய் டச் அப், ஏய் தொடாத.
அப்பப்ப நீ ஆம்பளைன்றே மறந்துடுற.
அண்ணா, ரெண்டு பேத்தையும் இந்த கல்யாணம் பண்ணிருக்கீங்களே, என்ன பண்ண போறீங்க?
அம்மா நாங்க தான் பண்ணிட்டு இருக்கிறோம் ரெண்டு பேரும்.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் என்ன பண்ணுவாரு சொல்ல வேணாம்.
என்னடி சொல்லுடி.
சரி வேணாம்.
ஏன் சொல்லுடி சொல்லுடி, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
பரவாயில்ல.
அண்ணன் கோவிக்கும்.
ஏன் சொல்லுடி, பரவாயில்ல.
ஏய் சும்மா சொல்றேன்.
சொல்லு ராக்கு.
நீ ஓயாம ராக்கு ராக்குன்னு சொல்லாத.
ஏ வாடி சொல்லுடி.
ஏன் புச்சு குட்டி சொல்லுங்கடி. உள்ளதானே வர உள்ள.
சொல்லுவா காதுக்குள்ள சொல்லட்டா?
சொல்லுங்க. காதுக்குள்ளையா? ஏன் அப்படி?
சொல்லு ராக்கு.
ஏன் பயப்படுறியா?
மூன்று நாள் மூன்று நாள் அவளுக்கு, மூன்று நாள் எனக்கு.
எப்ப நான் என்ன ஆம்பளை நினைச்சேன் இல்ல வாரச்சிட்டு குடிக்கிறேன்னு நினைச்சேன். பழைய வந்துருச்சு விரட்டு.
ம், ஒரே வேடி
ஏன்னா உள்ள ஒரு திமிங்கலம் கிடக்கு.
திமிங்கலமா?
மஞ்ச குளிச்சு அள்ளி முடிச்சு மெட்டி வலிக்க மெல்ல சிரிச்சு
இதே பறைய வாட்டுற பாட்டா
ஒரே வரட்டு ஆளோளம்
பள்ளிக்கூடம் விட்டாங்க.
ஆனாலும் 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 ஆனாலுமே
ஆளோளம் ஆளோளம் ஆளோளம்
ஆனாலுமே.
ஆளோளம்.
ஏண்டா டேய், பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு சுகமே நிக்கிற. ஆனாலும் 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 ஆனாலுமே.
ராக்கு டிசிப்ளின் முக்கியம்.
தாராக்கலா மாரியம்மா மாரியம்மா சூலியம்மா நீலியம்மா மலை மேல.
சாமி முத்திக்கிருச்சுடா இருங்கடா. பிறகு திண்ணி பாய மகளே ராக்கு ஒரு உள்பாவடை இல்லையாடி பாதகத்தியா.
அண்ணா
அம்மா
என்ன நீங்க சொல்லி கொடுக்கறது இல்லையா அந்த பிள்ளைக்கு? நீங்க
நம்ம அப்பா வச்சு கொடுக்கிற தலானி உரிய கலான்.
அண்ணா என்னங்கண்ணா ஆச்சு, முடியல
அப்பா ஒரு பாவாடை இல்லாத குடும்பம் நம்பிராஜன் குடும்பம்னு பைத்தியக்காரன் முதற்கொண்டு பேசிடுவாங்களா.
இல்ல? நீங்க தான் எடுத்து கொடுக்க கூடாதா?
ஐயோ அது காலை பார்த்தோன்னே கிருன்னு வருது. அம்மா
அண்ணா இவ்வளவு நேரம் விளையாட்டா இருந்தோம்.
நீ கொஞ்சம் உறிஞ்சு ஆடுமா. சரி
நான் மேல நின்னு பாக்குறேன், நீங்க கீழே நின்னு பாருங்க.
சரிப்பா பாக்குறேன்.
வணக்காவல் வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால்
ஒரு மெழுகு வத்தி மட்டும் கொடுங்க, இருட்டுக்குள்ள தெரியா தெரியாது, மொத்தமா எரிச்சு விட்டு போயிடுறேன்.
எதுக்கு யார வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னென்ன வந்து தரணும்.
சோ அம்மா சோ சோ சோ.